Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Kabaddi தான், PKL 12 தான், தமிழ் தலைவாஸ் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எல்லாம் ஒவ்வொருத்தரும் என்ன பேசுகிறாங்கன்னு ஒன்று ஒன்றா ட்ரான்ஸ்லேட் பண்ணிகிட்டே இருக்கோம் நீங்கள் கேட்டதுனால. ஸோ டைம் கிடைக்கும் போது அப்பப்போ வீடியோ போட்டுருக்கோம். ஆல்ரெடி பவன் ஷெராவத் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் என்ன சொன்னார், அதான் நேற்று அனௌன்ஸ் பண்ணாங்க இல்லையா, கேப்டன் யார், வைஸ் கேப்டன் யார், ஜெர்சி எல்லாம். அப்போ நடந்த ப்ரெஸ் கான்ஃபரன்ஸில் யார் யார் கேள்வி கேட்டாலும் அவங்க சொன்ன பதிலாக பார்ட் பை பார்ட்டாக போட்டுட்ருக்கோம். ஆல்ரெடி பவன் ஷெராவத் என்ன சொன்னார்னு போட்டாச்சு. அதே மாதிரி கோச் சஞ்சீவ் பல்யான் என்ன சொன்னார்னு போட்டாச்சு. இப்போ அர்ஜுன் தேஷ்வால் என்ன கேட்டாங்க, அவர் என்ன பதில் சொன்னாருங்கிறத நான் சொல்கிறேன். எங்களுக்கு தேவையில்ல உங்கள் சப்போர்ட் தான். எல்லா வீடியோ பாருங்கள். அண்ட் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன் இருக்குது. 40 ரூபா தான் மினிமம். ஒரு அமுக்கு அமுக்குனா 40 ருபீஸ் தான். சேனல் வளர்ச்சி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்தளவுக்கு வியூஸ் போகிறதில்ல. 5000 வியூஸ் பண்ணால் தான் $1 வருது. அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை நாங்களே சொன்னோம். ப்ளூ கலர் உங்கள் பேர் பக்கத்தில் thanks போடுவாங்க. 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்சரியில் ஜஸ்ட் ரிக்வெஸ்ட் தான். விஷயத்துக்குள்ளே போகலாம். அர்ஜுன் தேஷ்வால் வைஸ் கேப்டனாக வேறு ஆகிட்டார். ஏற்கனவே ஜெய்ப்பூரில் விளையாண்டவர். அவருக்கு தெரிஞ்ச செட்டப் தான் கிட்டத்தட்ட. ஏன்னா பவன் கூட இந்தியாவுக்கும் விளையாடிருக்காரு. ஜெய்ப்பூரில் வந்து நம்ம கோச் சஞ்சீவ் பல்யான் கூட விளையாடிருக்காரு. போன சீசன் அசிஸ்டன்ட் கோச்சாக இருந்தார் சுரேஷ்குமார். ஸோ அவருக்கு ஒன்றும் இது புதுசு இல்லை. எல்லாமே கிட்டத்தட்ட எக்ஸப்ட் இந்த நியூ பேப்பர் படித்தாங்கள பசங்க டீ கடாய் வாசலில் அவங்கெல்லாம் எல்லாருக்குமே புதுசு தான், இவருக்கு மட்டும் இல்லை. ஸோ கம்ஃபர்டபுளாக தான் இருப்பார். அது பவன் வேறு வந்துட்டார். ரெண்டும் என்ன எல்லா ரெஸ்பான்சிபிலிட்டி அவர் பார்த்துப்பார். அவர் தான் கேப்டனு. அண்ட் PKL 9 cup ஜெயிக்கும் போது கூட சுனில் தான் கேப்டன் நினைக்கிறேன் ஜெய்ப்பூருக்கு. எனிவே விஷயத்துக்கு போகலாம். இவர்கிட்ட என்ன கேட்டாங்க, இவர் என்ன சொன்னார், ஃபேன்ஸுக்கு என்ன சொன்னார்னு சிம்பிளாக ஹம்பிளாக இப்படி கூட அமைதியாக இருக்க முடியுமான்னு பவன் இவங்கெல்லாம் பார்த்து கற்றுக்கணும்னு நினைக்கிறேன். பவன் ஆகட்டும், நம்ம அர்ஜுன் தேஷ்வால் ஆகட்டும், நல்லா இருந்தது. ஓவர் கான்ஃபிடென்ட்டாக பேசவே இல்லை. போன சீசன் தான் நிறையா நடந்தது. கப்பு நம்மதே கப்பு உமதே ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன். குடுகுடுன்னு ஓடி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணிவிட்டார் சச்சின் தெண்டுல்கர் நம்மகிட்ட, இவர் தான் CR66ன்னு. எனிவே நினச்சி பார்க்கணும், பழசை மறக்கக்கூடாது. கோச்சு கூட சொன்னார், மொதல் ஏணி எது எங்களுக்கு பிளே ஆஃப் போகணும், அதுக்கப்புறம் பாருங்கள் ஃபைனல் பற்றி யோசிப்போம் கப்பை பற்றின்னு. ஸ்டெப் பை ஸ்டெப் எடுத்தோடனே போன சீசன் மாதிரி எங்களுக்கு தான் கப்புன்னெலாம் சொல்ல அவங்க இப்படி தான் இருக்கணும். நேரம் கூட எப்போ தழும்பாது. எனிவே விஷயத்துக்கு போயிடுவோம். கேட்டாங்க அர்ஜுனா, என்ன எப்படி இருக்குது சென்னை வந்ததை பற்றி என்ன நினைக்கிறீங்க, சென்னையில் விளையாட பிடிச்சிருக்கா, சென்னை க்ரௌடை பற்றி என்ன பொதுவாக கேட்டது தான். அவர் சொன்னார், சென்னை में देखा था फैंस कितना क्राउड था इधर PKL 10 में जब मैं आया था उस टाइम काफ़ी खुशी हुई इस क्राउड को देख के அண்ட் अच्छा लग रहा है அப்படின்னாரு. அதான் சொன்னார், PKL 10ல் நான் இங்கே வந்தேன் சென்னையில் மேட்ச் நடந்தப்போ இந்த க்ரௌடு அவங்க ஃபேன் சப்போர்ட்டை பார்க்கும்போது அவ்வளோ அமேசிங்காகவும் அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது பார்க்குறதுக்கு. இவ்வளோக்கு நான் தமிழ் தலைவாஸ் டீம் இல்லை, அப்போது வேறு டீமில் இருந்தால், அதான் ஜெய்ப்பூரில் இருந்தார். அப்போ அந்த க்ரௌடு பார்க்கும்போது அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. அப்புறம் சொன்னார், अंदर दिल में ये कह रहा था मैं कि कभी ना कभी हमें यहाँ आने का मौका मिलेगा, चांस मिलेगा, मैचेस भी हो चेन्नई में और मैनेजमेंट में चांस दिया मेरे को तमिल तलावास में हिस्सा बनने के लिए அப்படின்னாரு. அதான் சொன்னார், என் மனசுக்குள்ளே எப்போதுமே சொல்லிகிட்டே இருப்பேன், எப்போயாவது சென்னையில் வந்து சென்னை டீமுக்காக விளாடணும், அதுக்கேற்ற மாதிரி மேட்சும் நடக்கணும் சென்னையில் இப்படிலாம் நான் நினச்சது உண்டு. அதுக்கேற்ற மாதிரி மேட்சும் சென்னையில் நடக்குது. தமிழ் தலைவாஸ் மேனேஜ்மெண்ட்டும் எனக்கு சான்ஸ் கொடுத்துருக்காங்க டீமில், to be part of the team. டீமோட நான் சேர்ந்து விளையாடுறது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இப்போ இருந்தாலும் நான் எதிர்பார்த்துட்டு இருந்தது ஒரு ஆசை சென்னை க்ரௌடுக்கு முன்னாடி விளையாடணுன்னு. Thank you so much என்னார் மேனேஜ்மெண்ட்டுக்கு. அண்டு சென்னை க்ரௌடு ஃபேன்ஸு அவங்களோட எக்ஸ்பெக்டேஷன் அவங்களாம் பிரமாதமான இன்னும் சீரை பண்ணாங்க. ஜெயித்தாலும் தோத்தாலும் சப்போர்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
PKL 10ல் பார்க்கும்போது என்னை எதிர் டீமில் பார்த்துருப்பாங்க, இப்போ அவங்க டீமில் பார்க்கும்போது இன்னொரு அவங்களுக்கே ஒரு புத்துணர்ச்சி, ஒரு எனர்ஜி வருது, அவங்க எனர்ஜியை பார்த்து எனக்கும் எனர்ஜி வருதுன்னாரு. அப்புறம் சொன்னார், ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ் சொன்னால், फैंस के लिए मैसेज ये है, निराश नहीं होने देंगे, इस साल हम अपना बेस्ट देंगे और कोशिश करेंगे कि कप जीतने की। ஃபேன்ஸுக்கு என்ன மெசேஜ்னா, உங்களை வருத்தப்படுற மாதிரி நாங்கள் வைக்க மாட்டோம், we will not disappoint you. இந்த வருஷம் இந்த சீசன் எங்களோட பெஸ்ட் பர்ஃபார்மன்ஸை நாங்கள் கொடுப்போம், ட்ரை பண்ணுவோம், கோஷிஷ் ட்ரை பண்ணுவோம் கப்பு ஜெயிக்கிறதுக்கு. சந்தோஷமாக இருக்குது சென்னை கிரௌண்டுக்கு முன்னாடி விளாட்றதுக்கு, ப்ராக்டிஸ் எப்போ நான் அத்தனை பேர் பார்க்குறேன் அப்படின்னு சந்தோஷமாக சொன்னார். நல்லா இருந்தது கேட்கறதுக்கு. ரெண்டு ஜாம்பான் இருக்காங்க, ரோஹித் சர்மா விராட் கோலி மாதிரி, பவன் அண்ட் அப்படின்னா அர்ஜுன் தேஷ்வால். பாப்பா என்ன ஆகுதுன்னு இதுதான் அவர் சொன்னார். அப்டேட் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? உங்கள் கருத்து எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். மற்ற வீடியோவும் பாருங்கள். கிரிக்கெட் வீடியோவும் போட்டிருக்கேன். சிஎஸ்கே பிளேயர் பிரேவிஸ் 100 அடிச்சார் குயிக்காக, ஆஸ்திரேலியாவுக்கு வேர்ல்டு ரெக்கார்ட் பண்ணியிருக்கேன். அதை பற்றி ஒரு வீடியோ இருக்குது, பார்க்கலன்னு பாருங்கள். அப்டேட் பண்ணிட்டு உங்கள் கருத்து எதுவாக சொல்லுங்கள், எல்லாத்துக்கும் பதில் சொல்லுவோம். அப்படின்னா எல்லாத்தையும் படிக்கணும்னு அர்த்தம். ஒரே பார்த்ததுக்கு நன்றி. Like, comment, share and subscribe. சந்திக்கிறேன். Thank you so much.